உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
ஐயா என்னங்க ஐயா மார்ட்டின் ஐயா, இந்த காட்டுக்குள்ள குயில் பாடுற மாதிரி அப்படியே பயங்கரமா பாடிட்டு வர்றீங்க, ராகம் போட்டு பாடிட்டு வர்றீங்க.
ஆ ஐயா, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்க ஐயா.
ஆ.
அவர் எனக்கு அருமையான குரலை கொடுத்திருக்கிறாரு.
ஓ.
அவருக்கு நான் இந்த காட்டுக்குள்ள நான் ரொம்ப நான் நன்றி செலுத்துறேங்க ஐயா.
ம் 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 ம்.
சரிங்களா? ஆமா, நீங்க பாடுனாலும் கூட நல்லாதான் இருக்குமே.
நான் பண்ணா நல்லாத்தான் இருக்குங்க.
ம்
ஆனா ஒருத்தர் கேட்க முடியாதுங்களாங்க ஐயா. நான் என் ஜான் ஜெபராஜாங்க ஐயா.
ஐயா ஐயா நான் வந்து இப்ப பாடிட்டு வரணும் இல்லைங்க.
ஆ. ம் ம் ம்.
இப்ப இந்த பாடிட்டு வர சத்தத்தை கேட்டுதான் நீங்க வந்தீங்க.
ஆமாங்க, நீங்க நல்லா பயங்கரமா பாடிட்டு வந்தீங்க. சரி என்னடா ஒரு ராகமா கேக்குதுன்னு நான் அங்க நின்னுட்டு இருந்தேங்க.
ம்
சரி ஏதோ பாட்டு பாடுறாரு, யாரு வந்தாங்கன்னு விசாரிக்கலாமான்னு தான் வந்தோம் ஐயா.
ஐயா, இந்த சத்தத்தை வச்சு உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல போறேங்க ஐயா.
என்ன சொல்ல போறீங்க?
ஐயா, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
சரிங்க. ம்
மேல பாத்தீங்கன்னா என்ன இருக்குது? சூரியன், சந்திரன், இன்னும் சில கிரகங்கள் எல்லாம் இருக்குதுங்க, நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்குதுங்க.
ம். இருக்குதுங்க. ஆமாங்க
இவை இவ இது எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அதிர்வலை, ஒவ்வொரு சவுண்டு எழுப்புங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ஐயா. அது தெரியாதுங்க ஐயா. நம்ம பூமிக்குள்ளேயே இருக்கிறதுனால அங்க வானத்துல இருக்கிற சத்தமெல்லாம் நமக்கு எப்படிங்க ஐயா கேட்க? நமக்கு இப்போ நீங்க இப்படிதான் அர்த்தமெல்லாம் பேசுனா எப்படிங்க ஐயா? எல்லாரும் சத்தம் போடுறது எனக்கு எப்படிங்க ஐயா கேட்க?
ஐயா, அருமையான ஒரு சொன்னீங்க.
ம் ம்.
இப்படி அர்த்தம் இல்லாதெல்லாம் என்கிட்ட நீங்க கேக்குறீங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆ.
அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்குதுங்கிறதாங்க ஐயா நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். அதுதாங்க ஐயா நம்ம KJM TV.
என்னங்க ஐயா நீங்க இப்படியே புது புதுசா என்னமோ சொல்லிட்டு வர்றீங்க, சொல்லுங்க ஐயா.
ஐயா, நம்ம KJM TV இப்படி புதுசு புதுசா இன்னும் அநேக காரியங்கள் நம்ம சொல்ல போகுதுங்க.
ம். ஆ ஆ.
தெளிவா சொல்றேன் கேளுங்க ஐயா.
சரிங்கய்யா.
இப்ப பூமி இருக்குது, இந்த பூமிக்கும் ஒரு ஒலி எழுப்புங்க.
ம் இருக்குதுங்க. ஒலியனா சத்தம், இந்த மரம் சத்தம் போடுற மாதிரிங்க, அந்த கம்ப்ரஸர் சத்தம் போடுற மாதிரி.
ஆமா, இந்த பூமியும் ஒரு ஒலி எழுப்புங்க ஐயா. அந்த சந்திரனும் ஒரு ஒலி எழுப்புங்க ஐயா.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
என்ன இருக்கிற ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ஒலி எழுப்பும்
ஓ ஓ, கிரகத்துக்கு கிரகத்துக்கு வித்தியாசமான ஒலி எழுப்புமாங்கிறீங்க.
ஐயா. உங்களுக்கு நீங்க இன்னுமே கொஞ்சம் வித்தியாசமா யோசனை பண்றீங்க ஐயா.
ஆமாங்க. ம்.
பாட்டு கேக்குறீங்கல்ல, உயர் மலையோ சமவெளியோ, அந்த இடத்துல ஹார்மோனி பெட்டி வச்சு இழுத்த ஹார்மோனிய பெட்டி சவுண்டும் வரு, புல்லாங்குழல் வச்சு ஊதுனா அந்த சவுண்டும் வரு, ஏன் மிருதங்கத்தை வச்சு வாசிச்சா அந்த சவுண்டும் வரு.
ஆமாங்க. ஆமாங்க. ம் ம். ஆமாங்க. வருங்க. சரிங்க.
ஒரே ஸ்பீக்கர்ல எல்லா சவுண்டும் வருது இல்லைங்க.
ஆமா ஆமாங்க.
ஆனா அந்த சவுண்டுகள்லாம் வித்தியாச வித்தியாசமா வரும், எல்லாம் ஒரே மாதிரி வராது.
ஓ ஓ, சரி சரி சரிங்க. ஆ ஆ ஆ. ஆமாங்க ஐயா. நாங்கள் படிக்கிறப்ப கூட, நாங்கள் காலேஜில் படிக்கிறப்போ ஒரு கம்பி கொடுத்து அதிர்வெண்கள் எவ்வளோ அப்படின்னு டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.
ம்
இப்படி தட்டுனோம்னா டிங்கன்னு ஒரு சவுண்டு கேட்குங்க.
ம் ம்
அதுக்கு பேரு அதிர்வெண்கள் அப்படிம்பாங்க.
ஐயா, நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க.
ஆ ஆ. ம் ம்
இதே போலதாங்க ஐயா பூமியானது.
ம்.
இப்ப பூமியை நோக்கி ஒரு எரிகல்லோ ஒரு எரி நட்சத்திரமோ ஏதோ ஒண்ணு உள்ள வருதுன்னு வைங்க.
சரிங்க.
அது அங்கிருந்து வரும்போது சொல்றேன் கேளுங்க.
ம் ம்.
அது வந்து சொன்ன மாதிரி அது எல்லாத்துக்குமே ஒரு அதிர்வுகள் இருக்குது.
ஆமாங்க. இப்ப வந்து பூமிக்கும் ஒரு அதிர்வு இருக்குங்க.
ம்.
அந்த எரிகலுக்கும் ஒரு அதிர்வு இருக்கு.
ஒரு அதிர்வு இருக்குங்க.
ம்.
இப்ப பூமிக்கு எல்லாமே கரெக்டா இருக்குது.
ம்.
இப்ப அங்க இருந்து வருது இல்லைங்க, அதுக்கு அந்த அதிர்வு இல்லைன்னு வச்சுக்குங்க, பூமியானது இழுத்துக்கும்.
ஆமாங்க. ஆ. ஓ! ஓ! அப்பத்தான் இழுக்குங்க.
ஆமாங்க, சொல்றது கேளுங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்ப இப்ப அதே மாதிரி அந்த விண்கல் அங்க வருது, அது ஒரு ஒளி எழுப்பிட்டு வருது, இது ஒரு அதிர்வு உள்ள விடுது.
ம். ம். ம், ம்.
இப்ப ரெண்டு அதிர்வு போகும்போது அது சந்திச்சு பேசிக்குங்க.
ம். ம், ம்.
பேசும்போதுதான் இப்படி இப்படி விலகி போறதுக்கு காரணம் அதுதாங்க.
ஓ! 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 சரிங்க, சரி.
புரிஞ்சுங்களா?
அதாவது நீங்க நான் புரிஞ்சது திருப்பி சொல்றேங்க ஐயா.
ம்.
இப்போ பூமி இருக்குங்க.
ம்.
பூமிக்கு வெளியில அதிர்வுகள் புறப்படுதுன்னு சொல்றீங்க. இப்ப அங்கிருந்து ஒரு கல்லு வருது.
ம். ம்.
அந்த கல்லுக்கு அதிர்வு இருக்குங்க.
ம்.
ஆனா, இந்த பூமி பக்கம் வந்ததையுமே ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு பரிமாறிக்கிங்க.
ம். ம்.
பேசுற மாதிரி. இந்த அதிர்வுகளும், இந்த அதிர்வுகளும் ஆ ஒண்ணுக்கு ஒண்ணு பரிமாறிக்குங்க.
ம். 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 ஐயா.
ஆனா, இந்த பூமியினுடைய அதிர்வுகள் வந்து அதிகமா இருக்கு.
ம். ம்.
இந்த விண்கல்லுடைய சின்ன கல்லா இருக்கிறதுனால, அது அதனுடைய அதிர்வு வந்து கம்மியா இருக்குங்க.
ம். ம்.
அப்ப இந்த அதிகமான அதிர்வுகள் வந்துங்க, இந்த கம்மியான அதிர்வுகள்ல இந்த இந்த இது பூமிக்கு அதிகமான அதிர்வுகள்.
ம். ம்.
இந்த கல்லுக்கு வந்து குறைவான அதிர்வுகள்.
ம். குறைவான அதிர்வுகள். ம்.
அப்ப இந்த பூமியினுடைய அதிர்வுகள எந்த பாதிப்பும் ஏற்படுத்துறது கிடையாதுங்க.
ம்.
இல்லைங்களா?
ம்.
பூமியில அதிகமான அதிர்வு.
ம்.
இங்க குறைவான அதிர்வு.
ம்.
அப்ப இந்த பூமியில இருக்கிற அதிர்வுக்கு இது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதனால, இந்த பூமி வந்து என்ன செய்யுதுங்கன்னா, அக்செப்ட் பண்ணிக்குது.
ம். ம். ம்.
அந்த விண்கல்ல வந்து ஏத்துக்குதுங்க.
ஆமாங்க ஐயா. பரவாயில்லையே, வளர்ந்துட்டீங்களோன்னு தெரியுது. ஏங்க KJM TV பார்த்தா சும்மாவாங்க?
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு இன்னும் சொல்றேன் பாருங்க.
நாங்க ரெகுலரா பாக்குறோமில்லங்க. ம்.
இப்ப தடத்துல ஒரு லாரி வருது, அது சத்தமே இல்லாம சைலண்டா வருது.
ம். ம். ம்.
நீங்க தடத்துல போயிட்டு இருக்கிறீங்க, கேட்காது.
நான் அப்படியே தான் போயிட்டு இருப்பேங்க.
ஆனா தட தட தடன்னு வந்தா அப்படியே ஜம்ப் பண்ணி ஓ அப்படின்னு சொல்றோம் இல்லைங்க.
கேட்காது, கேட்காதுங்க. ம். ஆமாங்க, ஆமா. ஆமா, ஆமா, ஆமாங்க ஐயா.
அது போலதாங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு
ம், ம். ஓ! நீங்க இப்ப ச சூப்பரா சொன்னீங்க.
ம்.
அதாவதுங்க இப்ப இப்ப வர்ற விண்கல் வந்து அமைதியா வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எந்த பாதிப்பையும் பூமிக்கு ஏற்படுத்தாத அளவுக்கு அமைதியா வந்துருச்சுன்னா, இழுத்துக்க.
ம். இழுத்துக்க இழுத்துக்க.
ஆமாங்க. ஆனா இதே வந்து ஒரு நிலவு இருக்குதுங்க. அந்த நிலவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்வு இருக்கு.
ம்.
இல்லைங்களா?
ம். கண்டிப்பாங்க.
அப்ப அந்த அதிர்வு, இந்த பூமியில இருக்கிற இந்த அதிர்வு ரெண்டும் இப்படியே வர்றப்பங்க, இது ஒண்ணு நிலவனுடைய அதிர்வு ஜாஸ்தியா இருக்கு.
ம். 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 ஆமாங்க.
பூமியினுடைய அதிர்வு ஜாஸ்தியா இருக்கு. ஆனா அது என்ன ஆயிருக்குங்கன்னா, ஒண்ணுக்கு ஒண்ணு பேசுற மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு ஏற்படுத்திக்குது.
கண்டிப்பா. தொடர்பு ஏற்படுத்திக்கங்க. அப்ப என்ன ஆகும்னா விலகி போயிரு.
விலகி போயிருங்க. ஓ! ஓ!
ஐயா, இப்ப உலகத்தினுடைய நம்பர் ஒன் இடத்துல விஞ்ஞானம் எந்த நாட்டுக்காரங்க நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க?
எனக்கு தெரிஞ்ச மாரி அமெரிக்காங்க.
அமெரிக்கா. அவருடைய எதுங்க அது அது கம்பெனி எது?
ம். நாசா.
நாசா.
ம்.
நாசாவே வந்து போன வருடங்களுக்கு முன்பாக ஒரு பிரபஞ்சத்தை அங்க மேல இருந்து ஒரு சவுண்டு அவங்களே ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்டுருக்குறாங்க. அங்க ஒரு சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லி.
ம், ம், ம். ம், ம்.
எத்தனை பேர் அந்த சவுண்டு கேட்டீங்க?
நான் இன்னும் கேட்கலையா.
கேளுங்க ஐயா, உண்மையாவே சவுண்டு விட்டுருக்குறாங்க ஐயா.
ஓ! ஓ! இப்போ நட்சத்திரங்களுக்கும் சவுண்ட் இருக்குதுங்க.
எல்லாமே ஒவ்வொரு அதிர்வலைகளை ஒவ்வொரு சவுண்டை ஒவ்வொன்றும் ஏற்படுத்துது.
ம், ம், ம்.
இப்ப புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது, புரிஞ்சுதுங்க ஐயா.
இப்ப இது நான் வரைக்கும் உங்களுக்கு தெரியாம இருந்துச்சு.
ம். இல்ல எனக்கு என்னங்கன்னா, இப்போ ரேடியோ பாக்ஸ் பாடுது.
ம் ம்
சரிங்களா? புல்லாங்குழல் ஒரு வாரிய வருது, ஹார்மோனியம் பொட்டி ஒரு மா ஆ ம் ஒரு மியூசிக் வருதுங்க. நீங்க பாடுற பாட்டு ஒரு வாக்குல வருதுங்க.
ம்
இந்த அதிர்வுகள் எல்லாம் அப்படியே தனித்தனியாவே போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க.
இல்லைங்களா?
ம் ம்
அந்த மாதிரி தான் இந்த பூமியில வந்து பூமி இருக்குதுங்க, நிலவு இருக்குது, சூரியன் இருக்குது, வியாழன் கிரகம் இருக்குது, வெள்ளி கிரகம் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு அதிர்ந்தாலும் கூடங்க, எல்லாமே விலகியே போயிட்டு இருக்குதுங்க.
ம்
இந்த விலகி போறதுக்கும் கூட இந்த அதிர்வுகள் ஒரு காரணம்.
ஆமாங்க. ம்
ஒண்ணுக்கு ஒண்ணு மோதாம இருக்கிறதுக்கு.
ஆமா, இது ஒரு காரணம்.
ஓ! ஓ! ஓ!
இது நம்மளுடைய பாணியில சொன்னோம்னா இப்படி உங்க புரிஞ்சுக்கலாம் எளிமையா.
சரிங்க. ம், ம்.
ஒவ்வொன்றும் பேசிக்குதுன்னு கூட சொல்லலாங்க.
ஓ! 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 ஆமாங்க ஐயா.
புரிஞ்சுங்களா?
அ, அ.
ஏப்பா நீ அங்க வர்றியா? இப்ப எப்படிங்க ஒரு டிரைவர் அங்க வர்றாரு, நம்ம இங்க போறோம், ஒன்னு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணல, எப்படி லைட் போட்டு காட்டுவாரு.
ம். ம், ம், ம்.
போட்டு காட்டுவாரா காட்ட மாட்டாருங்களா?
காட்டுவாரு, காட்டுவாருங்க.
காட்டுனாங்கன்னா நம்ம ஐ அவங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு காட்டுறாங்க, நம்ம கொஞ்சம் விலகிக்கலாம் அப்படின்னு நம்ம விலகிக்கிறோம்.
ம். ம், ம். ஆமா, ஆமா, ஆமாங்க.
இவ்வளவுதாங்க. இது நீங்க தெரிஞ்சிட்டீங்களா?
ஓ! ரெண்டு பேரும் அப்போ நிலவும் அ பூமியும் பேசிக்குதாங்கிறீங்க.
கண்டிப்பா பேசிக்குதுங்க.
ஒண்ணு ஒண்ணு லைட் அடிச்சு காட்டிக்குதாங்கிறீங்க.
கண்டிப்பா. இது நாம இன்னைக்கு சொல்றோம், இது பின்னால வர்ற காலகட்டங்கள்ல விஞ்ஞானிகள் கண்டிப்பா இதை சொல்லுவாங்க.
ஆ, ஆ. ஓ! ஓ! ரைட், ரைட், ரைட்டுங்க.
இதெல்லாம் வரப்போறது தாங்க நம்ம ஆள் ஒருத்தர் முன்னையே முன்கூட்டி எழுதி வச்சிருக்கிறாருங்க.
எழுதி வச்சிருக்கிறாருங்க.
ஏங்க அது உங்களுக்கு தெரியுமா முதல்ல?
அல்ல ஐயா உண்மையாவே தெரியாதுங்க ஐயா.
தொடர்ந்து KJM டிவியை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா. ம், ம். ம், ம்.
கொடுக்கும் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
ஐயா, கண்டிப்பா குடுக்குறேங்க ஐயா.
கீழே கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்குது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம், ம். ம், ம், ம்.
எங்களுக்கு கொஞ்சம் நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி நாங்க இன்னும் பல விஷயத்தை வந்து நாங்க வெளியே கொண்டு வர முடியுங்க.
ஐயா. ம், ம், ம்.
சரிங்களா?
சரிங்கய்யா. கண்டிப்பா எனக்கு புரியலைன்னா உடனே புரியலன்னு சொல்றேங்க ஐயா.
ஆ அதை சொல்லுங்க.
சரிங்களா? புரிஞ்சுதுன்னா, ஐயா நல்லா இருக்குங்க, எனக்கு புரியுதுன்னு சொல்றேங்க.
ஆஹா, கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரிங்களா? அ கண்டிப்பா மத்தவங்களுக்கும் சொல்றேங்க ஐயா. இன்னைக்கு ஒரு நான் ஒரு புதுசா ஒண்ணு தெரிஞ்சுட்டேங்க.
ம் ம் ம்
என்னங்கன்னா, இப்போ ஒரு ஸ்பீக்கரு அதுலருந்து வெவ்வேறு சவுண்டுக வர்ற மாதிரி, அந்த சவுண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு பிரிஞ்சு, நம்ம காதுக்கு வந்து எச நல்லா கேட்குதுங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி நிலவு இருக்குதுங்க, சூரியன் இருக்குதுங்க, பூமி இருக்குது, அ வெள்ளி கிரகம் இருக்குது, வியாழன் கிரகம் இருக்கு, செவ்வாய் கிரகம் இருக்குதுங்கிறீங்க, நெப்டியூன் சொல்றாங்க.
ம் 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 ம்
இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு அப்ப பேசிட்டே இருக்குதுங்க.
ம் ஆமாங்க ஐயா,
ஓ! ஓ! நட்சத்திரங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிட்டு தான் இருக்குதாங்கிறீங்க.
பேசிக்குதுங்க ஐயா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சவுண்டுகளை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று வந்து வெளிப்படையா சொன்ன மாதிரி அது பாட்டுக்கு அப்படியே பிரதிபலிக்குது.
ம். பிரதிபலிக்கிறதுனால விலகி விலகி போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, ஆமா. இப்ப நம்ம சேர்ந்து பாடலாங்களா?
ஐயா, உங்க வாய்ஸுக்கு லெவலுக்கெல்லாம் நமக்கு வராதுங்க ஐயா. ஆள விடுங்க ஐயா. ஏங்க ஐயா இப்படி பண்றீங்க?
கத்துக்கிட்டா போது வாங்க.
கத் வாங்க போய் கத்துக்கலாம்.
நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போக.